திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தாப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அஞ்சலம் ஊராட்சியில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த தார் சாலையானது கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக போ போடப்பட்டது. இதுவரை அந்த ரோடு எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. எனவே பள்ளி செல்லும் குழந்தைகள் ரொம்ப அவதிக்கு உட்படுறாங்க. இந்த அஞ்சலம் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் அஞ்சலம் ஊராட்சியில் அஞ்சலமேலூர் கிராமத்தில் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிக்கு அதாவது ரொம்ப தூரத்திலிருந்து வரக்கூடிய பேருந்து வசதி இல்லாத குழந்தைகளை வந்து ஏற்றி வர வாகன வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வே வாகன வசதி தார் சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளதால் அந்த வாகன வசதி நான் வந்து செல்ல முடியவில்லை, பழுதடைந்து விடுகிறது. பழுது பார்க்கும் செலவு அதிகமாகதால் எந்த ஒரு வாகன உரிமையாளரும் வந்து ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை. அதே போல் அந்த ஸ்கூலுக்கு வாகன வசதி இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பத்தி அறுபத்தி ஏழு பிள்ளைங்களோட படிப்பு ரொம்பவும் பாதிக்குது. மீதி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது பிள்ளைங்களில் அறுபது பிள்ளைங்க நான் வந்து வாகன வசதி மூலமாக தான் படிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாணவர் சேர்க்கை வந்து அரசு பள்ளியில் குறையிறதுக்கு காரணமே இந்த தார் சாலை தான்.
மாணவர் எண்ணிக்கை குறையுது.
அதே போல் இந்த பாப்பாப்பட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் செக்கடி நத்தம், கல்பாறை, நீலியாம்பட்டியிலிருந்து பேருந்து மூலியமாக அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று வருகிறார். இந்த தார் சாலை மிகவும் மோசமாக இருக்கிற சூழ்நிலையில் பஸ்ஸு பேருந்து வரவில்லை, அந்த டைமுக்கு வருவதில்லை. காரணம் கேட்குற பட்சத்தில் டிரைவர்கள் வந்து ரோடு மிகவும் மோசமாக உள்ளது, எங்களுக்கு வந்து முசிறியிலிருந்து பகுத்திரம் சென்றோம்னா பகுத்திரத்தில் வந்து வண்டியை பழுது பார்க்க வேண்டியதாக இருக்குது, டயர் வந்து பஞ்சர் ஆயிடுது, அதனால வர முடியலன்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கை சொல்லி பள்ளி குழந்தைகள் வந்து படிப்பை வந்து ரொம்பவும் பாதிக்குது. இதுக்கு காரணம் எல்லாமே இந்த தார் சாலை தான் மிகவும் மோசமானது. எங்கள் அதாவது இந்த ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அவர் வந்து பூமி பூஜை போட்டு டெண்டர் விட்டு விட்டோம், நாங்கள் வந்து ரெண்டு ஒப்பந்ததாரர்கிட்ட ஒப்பந்தம் செஞ்சுருக்கோம், இந்த பவுத்திரம் டு கொலக்குடி சாலாப்பட்டி வழியாக செல்லக்கூடிய தார் சாலை ஒரு ஒப்பந்ததாரர்கிட்டையும், கல்பாறை வழியாக செல்லக்கூடிய தாள சார் தார் சாலை வந்து ஒரு ஒப்பந்ததாரர்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது நேரம் வரைக்கும் டெண்டர் விடலை. கடந்த இப்போ வந்து ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பத்தொன்பதாம் தேதி வந்து டெண்டர் அறிவிச்சதா சொன்னாங்க. அப்பவும் நிப்பாட்டிட்டாங்க. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி இந்த டெண்டர் அறிவிக்கப்பட்டதுன்னாங்க, அது நிப்பாட்டிட்டாங்க. காரணம் என்னங்கிறது தெரியல. இது என்ன பொதுமக்களை ஏமாத்திட்டு வர்றாங்கிறது மிகவும் ஒன்றுமே தெரியல. அவங்க வந்து சொல்றதுக்கு கிராம சபை கூட்டத்தை சில கால ஆண்டு வந்து சில மாதங்களாக புறக்கணித்து வந்தோம். புறக்கணித்து வந்ததுக்கு நம்மளை ஊராட்சி மன்ற தலைவர் இதை பேசி முடிச்சுக்குவோம், கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு மறுபடி சரி அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினத்தன்று இந்த வருக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பது என தீர்மானம் ஏற்றப்பட்டது. அதை வந்து புறக்கணிப்பது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பூமி பூஜை போட்டு தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக வந்து இந்த பூமி பூஜையை போட்டு இந்த ரோட்டை வந்து நாங்கள் உடனே சரி செய்கிறோம்னு சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இது நேரம் வரை திரும்பி பார்க்க முடியும். செல்லக்கூடிய மக்க வந்து ப பள்ளிக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் ஒவ்வொருத்தருக்கும் சண்டை கட்டிக்க வேண்டியா இருக்குது. ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய சூழல் இருக்குது. மிகவும் மோசமான ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்கடி நத்தத்திலிருந்து நீலியாம்பட்டி செல்லக்கூடிய சாலையும், பௌத்தரிலிருந்து தொட்டியம் செல்லக்கூடிய சாலாப்பட்டி வழியாக செல்லக்கூடிய தார் சாலை மிகவும் மோசமாக உள்ளது. எனவே அதே போல் செக்கடி நத்தத்திலிருந்து பாலசிராமணி வரை போட்டிருக்கக்கூடிய தார் சாலை இப்போ தான் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னே போட்டது. அது பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமான நிலையில் போட்டு தரமற்ற நிலையில் போட்டிருக்காங்க. அதை வந்து மறுபடியும் ஆய்வு செஞ்சு இந்த ரோட்டை தீர்வு காணணும்.
மாவட்ட ஆட்சியர்.
மாவட்ட ஆட்சியருக்கு இந்த கோரிக்கை போய் சேரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.